வணக்கம் போட்டித் தேர்வு பயணிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. எல்லோரும் நியூ இயரை நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. சரி, நியூ இயர் வந்துருச்சு, 2026 வந்து கிட்டத்தட்ட வந்துருச்சு. நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இனிமேல் படிக்காதவங்க கூட படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? 2025 இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி 2026 பிறந்துருச்சு, அதே மாதிரி அதுவுமே வேகமாக போயிடும், சரிங்களா? நீங்கள் வந்து அதனால் என்ன பண்ணுறீங்க, கூடவே வாங்க, எங்கள் கூடவே வாங்க. எது தேடி படிக்க வேண்டாம், அங்கே இங்கேயும் தேடி அலைய வேண்டாம். எங்கள் கூட வந்தால் மட்டும் போதும், எங்களை ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். இப்போ நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து வீடியோ கிளாஸில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாவது Full Test, ஓகேவா? இதுக்கு முன்னாடி வந்து நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன், டிஎன்பிஎஸ்சி புது சிலபஸ் மாற்றின பிறகு கிட்டத்தட்ட ஒரு 6 டெஸ்ட்டு வந்து நடந்துச்சு புது சிலபஸை மாற்றி அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அந்த 6 டெஸ்ட்டை தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம், அடுத்தடுத்த இதில் பார்ப்போம்னு சொல்லியிருந்தேன்ல. இது அதில் வந்து இது ரெண்டாவது, ஓகேங்களா? கிட்டத்தட்ட 16/11/2025, சரிங்களா? 2025 அதாவது Group 2 2025 Group 2 முடிஞ்சதுக்கப்புறம் நடந்த எக்ஸாம் தான் இது. அதில் வந்து இந்த டாபிக் யூனிட் 7 இருக்குதுல்ல, அதில் வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டு 15 கேள்வி கேட்குறாங்க. அதில் வந்து எந்தெந்த டாப்பிக்லாம் வந்து கவர் ஆகிருக்கு, எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத புக் ப்ரூஃபோடு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிறது தான், இந்த யூனிட் 7 பொறுத்த வரைக்கும் நீங்கள் Outsource படிக்க வேண்டாம். அழகாக தெளிவாக வந்து இவங்களே கொடுத்துருக்காங்க. இந்த யூனிட் 7க்கு மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட இதில் book, old book, new book இந்த ரெண்டையுமே ஓவரால், சரிங்களா, ஒரு சேர படித்தாலே போதும், Outsource வந்து தேவையில்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதில் இருந்து 14 கேள்வி, சரிங்களா, கேட்டிருக்காங்க. அதில் பாருங்கள், இந்த 16/11/2025 நடந்த எக்ஸாம் Group 2 நடந்தல, அதற்கு அடுத்தது நடந்த எக்ஸாம் தான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் தான் இது. அந்த இதில் அனலைஸ் பண்ண தான் இதை வந்து நம்ம டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா திருக்குறள் அப்படிங்கிறதுல வினை செயல் வகை, அதில் வந்து ஈகை அறன் வலியுறுத்தல், இந்த டாப்பிக்லேருந்து ஒரு 4 குறைஞ்சது. அப்போனா என்ன தெரிய வருது நம்மளுக்கு, திருக்குறள்லேருந்து ஒரு 5லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்கிறத கன்ஃபார்ம் பண்ண முடியுது. இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்துருந்தோம். அதுவும் இல்லாமல் அறநூல் தொடர்பான செய்திகள் அதில் வந்து கிட்டத்தட்ட 2லேருந்து 3 கொஸ்டின் கேட்குறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கேட்டிருக்காங்க. உ.வே. சாமிநாத ஐயரை பற்றி ஒன்று கேட்டிருக்காங்க, தேவநேய பாவாணரை பற்றி ஒன்று கேட்டிருக்காங்க, பாவலேறு பெருஞ்சித்திரனார் அவரை பற்றி ஒன்று, அப்புறம் தமிழின் தொன்மை அதில் வந்து கிட்டத்தட்ட 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சிறப்பு திராவிட மொழிகள் அந்த இதில் சேர்ந்து ரெண்டையும் சேர்ந்து கிட்டத்தட்ட 4 கேள்வி கேட்டிருக்காங்க. மொத்தம் 14 கேள்வி, சரிங்களா? கிட்டத்தட்ட இங்கே பாருங்களேன், நான் வந்து ஒவ்வொன்றா வந்து உங்களுக்கு ப்ரூஃப் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே என்ன கேட்டிருக்காங்க, உ.வே. சாமிநாதர் பிறந்த ஊர். நம்ம உவேசா வந்து பார்த்தோம், நம்ம கிளாஸில் வந்து பார்த்துருந்தோம், சரிங்களா? உவேசா சாமிநாதர் பிறந்த ஊர் அப்படின்னா இது 6th old புக்கில் இருக்குது. ஓல்டு புக்கில் இங்கே அழகாக கொடுத்துருக்காங்க உத்தமநாதபுரம், இதிலிருந்து தான் அவங்க கேட்டிருக்காங்க, சரிங்களா? இந்த 6th old புக்கில் தான் அவருக்கு சாப்டர் இருக்குங்களா, அதுலேருந்து தான் கேட்டிருக்காங்க. டேரெக்டாகவே கொஸ்டின் வந்து புக்கிலே இருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான ப்ரூஃபை நான் இங்கே வச்சுருக்கேன். அடுத்து பாருங்களேன், அடுத்து செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, கனிச்சாறு யார் எழுதிய கவிதை நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கனிச்சாறு அப்படிங்கிறது யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அது வந்து அன்னை மொழியில் அந்த நூல்வெளியில் கேட்டிருக்காங்க. நூல்வெளியிலிருந்து தான் அந்த கொஸ்டின்ஸ் வந்து வந்திருக்கு. சரிங்களா? கிட்டத்தட்ட நூல்வெளியில் தான் மோஸ்ட்லி வந்து கொஸ்டின்ஸ் வந்து கவர் ஆகும். சரிங்களா? இது வந்து 10th new புக்கில் இருக்குது. நம்ம கிளாஸ் நடத்தணும் இல்லைங்களா, அதிலிருந்து தான் டேரெக்டாக எல்லாமே புக்கில் இருந்து தான் வந்திருக்கு. சரிங்களா? நீங்கள் வந்து Outsource அது இதெல்லாம் இப்போ தேவநேய பாவாணர் பெருஞ்சித்திரனார் இருக்கலாம், புக்கிலே கண்டென்ட் வந்து ஓல்டு புக்கு நியூ புக்குன்னு எடுத்துக்கிட்டால் நிறையா வந்து அவங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அதுக்கு அவுட் சோர்ஸ்லாம் படிக்கணும் அவசியமே இல்லை. அது வந்து டைம் வேஸ்ட்டு. நீங்கள் அவுட் சோர்ஸுக்கு வந்து மற்ற யூனிட்லாமே படிக்கலாம். அதுக்குமே நாங்கள் இருக்கோம். உங்களுக்கு எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நாங்கள் வந்து தெளிவாக ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் பாருங்கள், அடுத்து திருக்குறள் போன்றே முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது வந்து நாலடியார். சரிங்களா? இது வந்து அழியா செல்வம். அது வந்து 6th new புக்கில் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து திருக்குறள் மாதிரியே அறம் பொருள் இன்பம் முப்பால் பகுப்பு கொண்டது எது நூல்வெளியில் கேட்டிருக்காங்க நாலடியாரில். சரிங்களா? அழியா செல்வம் அந்த டாப்பிக்கில் இருந்தால் கேட்டிருக்காங்க. அதுக்கு கீழே பாருங்கள், நூல்வெளின்னு இருக்கா, 6th new புக்கில் தான் இருக்குது அந்த இதுவுமே. அதுதான் வந்து இந்த இதில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாருமே வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா PDF கேட்குறீங்க. PDF வந்து யாரும் கவலைப்பட வேண்டாம். PDF வந்து 11 மணிக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருவாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆன்லைன் டெஸ்ட்டுமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது ரிலேட்டடாக நீங்கள் அதையுமே அடித்து பாருங்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்கள், கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை கொண்டு நூலின் பெயரை வந்து கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. அது வந்து என்ன ஃபஸ்ட் ஒன். அடுத்து செகண்ட் ஒன் 400 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலும் 4 அடிகளை கொண்டிருக்கும். இதன் ஆசிரியர் மூன்றுரை அரையனார். அப்போனா எது? பழமொழி 400. சரிங்களா? பழமொழி பேசினா அந்த அரையணும் தோணுன்னு சொன்னோம்ல, அந்த இது பார்த்தோம்ல, அதான் பழமொழி 400. அது வந்து எதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா விருந்தோம்பல் அப்படிங்கிறதுல நூல்வெளியில தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நூல்வெளியில தான் உங்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க. நூல்வெளியிலேருந்து தான் அதிக கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. அதனால் இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நீங்கள் நூல்வெளியை வந்து நல்லா தெளிவாக படிக்கணும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் வந்து பாட்டை படிப்பீங்க, சில பேர் வந்து அது இதுன்னு தேடுவீங்க. ஆனால் நூல்வெளியில் வந்து அந்த கலர் கொடுத்ததை மட்டும் படிப்பீங்க. நீங்கள் எல்லாமே ஒரு சேர படிங்க, அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். இது 7th new புக்கில் இருக்குது. அதையுமே இங்கே ப்ரூஃபாக வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் இருந்தால் வந்திருக்கு. சரிங்களா? இந்த ஃபுல்லாக இதையும் மொத்தமாக கேட்டு அவங்க வந்து இந்த கூற்றுக்கான நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரி, ஓகே. அடுத்து பாருங்கள், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படிங்கிறது மேற்கண்ட தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து மூதுரை. மூதுரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th new புக்கில் இருக்குது. அதுவும் இல்லாமல் எதில் கேட்டிருக்காங்க? பாடல் வரிக்கு. அந்த பாடல் வரி கேட்கல, அந்த பாடலோட பொருள் இருக்குல்ல, அதை கேட்டிருக்காங்க. அதாவது கற்றவருக்கு என்னது சென்ற இடங்கள் எல்லாமே சிறப்பு அப்படின்னு சொல்லி அந்த பொருளில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அந்த டைரெக்டாக கேட்காம பொருளில் கேட்டிருக்காங்க. அப்போ அதையுமே 6th new புக்கில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நூல்வெளி அப்படிங்கிறது ஔவையார். சரிங்களா? ஔவையார் வந்து மூதுரைனா ஔவையார் தான். அதுவுமே நம்ம பார்த்துருந்தோம், அதையுமே இங்கே கொடுத்துருக்கேன். மூதுரைனா மூத்தோர் கூறும் அறிவுரை. சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யார்? அதாவது இந்த பாடம் வந்து பார்த்திங்கன்னா தேவநேய பாவாணர் பாடத்தில் இருக்குது. சரிங்களா? தேவநேய பாவாணர் தான் தமிழ் சொல்வளம் 10th new புக்கில் இருக்குது. அவங்க பாக்ஸ் கொஸ்டினை வந்து கேட்டிருக்காங்க. அப்படி என்ன கேட்டிருக்காங்க? விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய்மொழியை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர், அதற்காக தமிழ் தென்றல் திருவிக்கா போல. அவர் மாதிரியே யார் எழுதுனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு எழுதுனாங்களே தமிழை வந்து கிட்டத்தட்ட தனி புகழ் வந்து யார் வாங்கி தந்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் தான் இளங்குமரனார். சரிங்களா? இதை வந்து பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. தேவநேய பாவாணர் டைட்டில் வந்து தேவநேய பாவாணர், ஆனால் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்க கண்டென்ட் வந்து இளங்குமரனாரை பற்றி இருக்குது. அதை தான் இங்கே கேட்டிருக்காங்க. திருவிக்கா மாதிரியே கண்ணை மூடிட்டு யார் எழுதுனா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுவுமே அப்போ நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். சரிங்களா? அங்கே இங்கேன்னு தேடி அலையாமல் இந்த புக்கில் ப்ரூஃபை வந்து பாருங்கள். இதெல்லாம் எதுக்கு Book Proof கொடுக்குறோன்னா, இப்போ எங்கேயுமே நீங்கள் தேடி பாருங்கள், இப்படி Book Proof வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. Book Proof வந்து எதுக்குன்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி. நீங்கள் படிக்கும் போது ஒவ்வொரு தடவையும் நம்மளுக்கு வந்து எதை புக்குக்குள்ளே படிக்கணும், எதை புக்கை தாண்டி போகுது அப்படிங்கிறதுக்காண்டி தான். எப்பயுமே ப்ரூஃப் இருந்தால் நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், இதை தாண்டி போகாது அப்படின்னு. அதுக்காண்டி தான் நாங்கள் ப்ரூஃப் ஒவ்வொன்றுக்குமே உங்களுக்கு ப்ரூஃப் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், அதனால் இதுவுமே கண்டிப்பாக நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், திராவிட மொழி குடும்பம் 9th new புக்கில் இருக்குது. அதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட இது பாக்ஸ் கண்டென்ட் தான். சரிங்களா? ஒன்று என்னும் தமிழ்ச்சொல் மலையாளத்தில் வந்து என்ன அழைக்கிறாங்கன்னா ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதை பாருங்கள், இந்த பாக்ஸ் கண்டென்ட்டில் கொடுத்துருக்காங்க. திராவிட மொழிகள் சொல் ஒற்றுமை. இந்த இதை நீங்கள் வந்து நல்லா படிச்சுக்கணும். 9th new புக்கில் இருக்குது திராவிட மொழி குடும்பம். இதுலேருந்து தான் 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொருத்தமான விடையை தேர்ந்தெடு. மொரீஷியஸ், இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் பணத்தாளுகளில் டேஸ் மொழி இடம்பெற்றுள்ளது தமிழ். அதாவது அதுவுமே பாருங்கள், இந்த இதில் திராவிட மொழி குடும்பம் இதில் வந்து உங்களுக்கு தெரியுமா அந்த இதில் கொடுத்துருக்காங்க. அந்த 9th new புக்கில் தான் இந்த கொஸ்டின் இருக்குது. சரிங்களா? எல்லா கொஸ்டினுமே புக்குக்குள்ளே தான் இருக்குது யூனிட் 7ஐ பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதனால் ஈஸியாக நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 15 மார்க் வந்து நல்லா ஈஸியாக இந்த டாபிக் இந்த யூனிட் 7ஐ பொறுத்த வரைக்கும் நீங்கள் புக்கை நல்லா தெளிவாக அலசி ஆராய்ஞ்சு படித்தாலே நீங்கள் கரெக்ட் 15 மார்க்கு. இப்போ நீங்கள் இந்த யூனிட்டு நீங்கள் இந்த இப்போ இந்த கிளாஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு 1 மந்த் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு யூனிட்டுக்கு 1 மந்த் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு 21 நாள். சரிங்களா? அப்படி போகுதுன்னா அப்போ நீங்கள் ஈஸியாக 15 மார்க்குக்கு படிச்சிட்டிங்க அப்படின்னு அர்த்தம். இந்த கிளாஸை கவனித்து டெஸ்ட் அடித்து பார்த்துருந்தீங்கன்னா 15 மார்க்கு நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதை விட்டுட்டு நீங்கள் வந்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அங்கே இங்கே தேடி அலைஞ்சி எதுவுமே படிக்காமல் கடைசி நேரத்தில் என்ன படிக்கணும்னு தெரியாமல் அப்படி போகிறத விட்டு இந்த மாதிரி கூடவே வாங்க. நாங்கள் அதை மட்டும் உங்களுக்கு தெளிவாக வந்து ஒவ்வொன்றா என்ன படிக்கிறோங்கிறத கரெக்டாக உங்களுக்கு கைட் பண்ணிகிட்டே வருவோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 80 விழுக்காடு அளவுக்கு திராவிட மொழி கூறுகளை கொண்டுள்ள ஒரே திராவிட மொழி தான் தமிழ். கிட்டத்தட்ட 80%. அது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9th old புக்கில் இருக்குது. 9th old புக்கில் கிட்டத்தட்ட இதை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? புது புக்கையும் பழைய புக்கையும் ஒரு சேர நீங்கள் படிக்கணும். திராவிட மொழிக்கு புது புக்கு பழைய புக்கு ரெண்டையுமே படித்தா போதும். ஓகேங்களா? திராவிட மொழிக்கு மட்டும் இல்லை, எல்லா கண்டென்ட் இந்த தலைப்பு எங்கெங்கே கவர் ஆகுதோ அதுக்கு வந்து கிட்டத்தட்ட புது புக்கு பழைய புக்கு ரெண்டையுமே ஓவர் கம் பண்ணி தான் படிக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், தமிழ் மொழியில் இன்று நமக்கு கிடைத்துள்ள நூல்கள் மிக பழமையான நூல் எது? தொல்காப்பியம். இது பார்த்தீங்க எங்கே இருக்குன்னா 6th new புக்கில் இருக்குது. சரிங்களா? 6th new புக்கில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து ஒரு சாலைகள் தோன்றிய பிறகு தான் சாலை விதிகளே வரும். அப்போனா இலக்கியம் தோன்றின பிறகு தான் அது என்ன வரும்? இலக்கண விதிகள் வரும். அதுதான். அது வந்து எந்த நூல் சொல்லுது அப்படின்னா தொல்காப்பியம். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் வந்து தொல்காப்பியம் அப்படிங்கிறத 6th new புக்கில் வளர்த்தமிழ் அப்படிங்கிற சப்ஜெக்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள். சரிங்களா? திருக்குறள் வந்து 4 கொஸ்டின் குறைஞ்சது 4லேருந்து 5 கொஸ்டின் உறுதியாக வரும். இப்போ இந்த 20 அதிகாரம் கொடுத்துருக்காங்களே, 20 அதிகாரத்துலேருந்து கிட்டத்தட்ட அவங்க ஒரு என்ன சொல்கிறாங்க, 4லேருந்து 5 கேள்வி தவறாமல் கேட்டுறாங்க. கிட்டத்தட்ட இந்த 6 எக்ஸாம் நடந்திருக்குல்ல, இந்த புது சிலபஸ் மாறின பிறகு அந்த 6 எக்ஸாம்லேயும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தொடர்ந்து கொஸ்டின்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. 4லேருந்து 5 கேள்வி அறநூல் சம்மந்தமானனா கரெக்டாக 3 கேள்வி 2லேருந்து 3 வந்துடுது. திராவிட மொழி குடும்பம் அதெல்லாம் பார்த்திங்கன்னா அதுவுமே 2லேருந்து 4 கொஸ்டின் வந்துடுது. ஓகேயா? அதனால் கூடவே வாங்க, அனலைஸ் பண்ணி நாங்கள் கரெக்டாக தெளிவாக கொடுத்துறோம். ஓகே. அப்புறம் வந்து பாருங்கள், வினையால் வினையாக்கி கோடல் நனவுகள் யானையால் யானை தற்று. அதாவது பாருங்களேன், இது வந்து எங்கே கொடுத்துருக்காங்கன்னா, இது வந்து 7th new புக்கில் இந்த திருக்குறள் வந்து கொடுத்துருக்காங்க. உவமை அணினா இது வந்து உவமை அணி தான். ஒரு யானையை வச்சு ஒரு யானையை பிடிக்கிறது, அது போல் இந்த போலன்னு வந்தால் என்னது உவமை அணி நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த இதுதான் அதான் கேட்டிருக்காங்க. 7th new புக்கில் இருக்குது. சரிங்களா? எல்லாமே புக்கில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, வறியருக்கு ஒன்று ஈவதே டேஸ் மற்றெல்லாம் குறியெதிர்ப்பது நீரது உடைத்து. சரி, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஈகை. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க நம்ம பார்த்தோம், ஈகையுமே நம்ம பார்த்தோம். வறியாருக்கு ஒன்று ஈவதே மற்ற எல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து அப்படின்னா இல்லாதவங்களுக்கு கொடுக்குறதா என்னது ஈகை, மற்றவங்களுக்குலாம் எதிர்பார்த்து செய்கிறது. அது வந்து 6th new புக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே 6th new book, 6th new book தான் ஈகை. சரிங்களா? ஈகையில் தான் வருது. அப்புறம் இன்னா சொல் இங்கே பார்த்தீங்கன்னா இன்னா சொல்லுங்கிறது கடுஞ்சொல். அது வந்து எதில் இருக்குது? அதுவுமே 6th new புக்கில் தான் இருக்குங்க. பாருங்கள், இன்னா சொல் இது வந்து பொருள்லேருந்து கொடுத்துருக்காங்க. இனிய சொல் இருக்கும்போது இன்னா சொல் பேசுவது, கனி இருக்கும்போது காயை சாப்பிட்றதுக்கு சமம் அப்படிங்கிறது இந்த டாப்பிக்கில் 6th புக்கில் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், விடுபட்ட சொல்லை எழுதுக. அழுக்காறு அவா இன் டேஸ் நான்கும் இன்னா சொல் நான்கும் எது? வெகுளி. இந்த நாலுமே இன்னாத சொல் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருப்பார், திருவள்ளுவர் சொல்லியிருக்காருல. அதுவுமே சிக்ஸ்த்து புக்கில் தான், கிட்டத்தட்ட எல்லாமே சிக்ஸ்த்து புக்லேயே தான் இருந்து வந்திருக்கு இந்த குறள். சரிங்களா? அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிறதுல தலைப்பில் நம்ம பார்த்தோம். நான் இந்த நாலு வந்து ஒரு இன்னா சொல்லுக்குரிய இது அப்படி சொல்லி பார்த்தோம்ல, அந்த இது வந்திருக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், அவ்வளோதான், கிட்டத்தட்ட 4 இது பார்த்துட்டோம்ல. இப்போ ஓவரால் ஒரு வியூ பார்த்துட்டோம். இப்போ நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும். கிட்டத்தட்ட நம்ம இப்போ ஒரு 6 எக்ஸாம் சொன்னோம். 6 எக்ஸாமில் 2 எக்ஸாமை வந்து நம்ம டேட்டா அனலைஸ் பண்ணி நம்ம வந்து கரெக்டாக கொடுத்துருக்கோம். இன்னும் மிச்சம் இருக்க 4 எக்ஸாமையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சரிங்களா? அது அந்த இது ஃபுல்லாக பார்த்துட்டா உங்களுக்கு வந்து ஃபுல் கான்ஃபிடென்ட் வந்துடும். சரிங்களா? யூனிட்டு 7க்கு நீங்கள் புக்கு, பழைய புக்கு புது புக்கை படித்தாலே போதும்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட் வந்துடும். சரிங்களா? எல்லாருமே சொல்கிறாங்க Outsource Outsource அவுட் சோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. Outsource படிக்கணும், ஆனால் மற்ற யூனிட் தான் Outsource படிக்கணும். சரிங்களா? மற்ற யூனிட்டுக்கு வந்து இலக்கணம் நீங்களே எடுத்துக்கோங்க. இலக்கணத்துக்கு வந்து உங்களுக்கு என்ன படிக்கணும்? ரூல்ஸ் தெரியணும். இலக்கணத்துக்கு ரூல்ஸ் தெரிஞ்சால் நீங்கள் வந்து எந்த புக்குனாலும், நீங்கள் புது புக்கு கேட்டாலும் பழைய புக்கை கேட்டாலும் ரூல்ஸ் தெரிஞ்சால் என்ன கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் அதை அடிச்சிடலாம். ஆனால் இந்த புக்குக்கு இந்த இது யூனிட் 7க்கு நீங்கள் இதை படித்தாலே போதும், புக்கில் உள்ளதெல்லாம் படித்தாலே போதும். அப்போ இதுலேயே உங்களுக்கு 15 மார்க் வந்துடுது. மித்ததுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். அதுக்கு தான் நம்ம இருக்கோம். நம்ம வந்து நல்லா டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு யூனிட் முடிய முடிய Full Test வைப்போம், எல்லாமே பண்ணுவோம். சரிங்களா? நீங்கள் வந்து அதெல்லாம் ஓரி பண்ணிக்கவே வேண்டாம். நீங்கள் வந்து அந்த பிளானுங்கிறது எல்லாருக்குமே ஏற்ற மாதிரி தான். பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறவங்க, ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாத்துக்கும், ஸ்டூடெண்ட்ஸ், ஃப்ரெஷர்ஸ் எல்லாத்துக்குமே படிக்கிற மாதிரி தான் இந்த ஸ்டடி பிளான் இருக்கும். யாருமே இது வந்து கஷ்டம் அப்படின்னு சொல்லி உங்களால் ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் எல்லாரோட மனநிலைக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ஸ்டடி பிளான், இந்த கிளாஸு எல்லாமே, டெஸ்ட்டஸ் எல்லாமே நாங்கள் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதை வந்து வேல்யூவை மாற்றிக்கிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. அதனால் நீங்கள் எப்போயுமே என்ன பண்ணுறீங்க, டெய்லி படிக்கிறத உங்களுக்குன்னு ஒரு டைரி மாதிரி ஒரு நோட் மேக்கிங் மாதிரி போட்டு அப்டேட் பண்ணிக்கிட்டே வாங்க. சரிங்களா? அது வந்து உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. அது இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் வந்து PDF கொடுப்பாங்க, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டுமே அடித்து பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? இது எப்படி வந்து நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து எப்படி இந்த டெஸ்ட்டஸ்லாம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரி, அப்போ தான் வந்து எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் எப்படி படிக்கிறீங்க, உங்களுக்கு எதை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, okay. Thank you brother and sisters.
ஆமாண்டா, நம்ம டான்ஸ் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ற விஷயத்துக்கு.